Surprise! ஆமாங்க, இந்த வீக்குக்கான யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சர்ப்ரைஸ் மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்க்ரீனில் ரெண்டு செட் ஆஃப் கார்ட்ஸ் தெரியும். அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான சர்ப்ரைஸ் மெசேஜ் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு செட் ஆஃப் கார்டை சூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கான சர்ப்ரைஸ் மெசேஜ் என்ன தெரியுமா? நீங்கள் அன்னெசரியாக அன்வான்டாக ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களா? எது நமக்கு தேவை அப்படின்றது தெரியாமலே நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு அழகான ஒரு விஷயத்தை கொடுக்குது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுத்துருக்குது. ஆனால் அதை நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் யூனிவர்ஸ் உங்களுக்கான சர்ப்ரைஸ் மெசேஜாக கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். அது என்னன்றதை சீக்கிரமாக கண்டுபிடிங்க. அது ஆல்ரெடி உங்ககிட்ட வந்துருச்சு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு. அதை என்னன்னு கன்சிடர் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கான வெரி வெரி சர்ப்ரைசஸ் மெசேஜ். நீங்கள் செகண்ட் செட் ஆஃப் கார்டை சூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கான சர்ப்ரைஸ் மெசேஜ் என்ன தெரியுமா? நீங்கள் இவ்வளோ நாளாக எவ்வளோ கட்டுப்பாடோடு இருந்தீங்களோ, எவ்வளோ மன உறுதியோடு இருந்தீங்களோ, அந்த மன உறுதிக்கும் அந்த கட்டுப்பாட்டுக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கான பிரைட் ஃப்யூச்சர் உங்களை நோக்கி வந்துருச்சு அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சர்ப்ரைஸ் மெசேஜ். ஸோ யூனிவர்ஸ் கொடுத்த இந்த சர்ப்ரைஸ் மெசேஜஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய சேஞ்சஸை வாட்ச் பண்ணுங்கள். அட் the same time அந்த சேஞ்சஸை அக்செப்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வேறு யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயூ. நன்றி, வணக்கம்.